இந்தியாவின் டாப் பத்து மிகச் செல்வந்தர்களின் பட்டியல் இதோ. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத நிலவரப்படி முதல் இடம் முகேஷ் அம்பானி, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவர், மொத்த சொத்து மதிப்பு நூற்று ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய பொருளாதாரத்தின் அடையாளம் என்றே சொல்லலாம். இரண்டாவது கௌதம் அதானி அண்ட் குடும்பம், அதானி குழுமம், தொன்னூற்றி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புடன் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில். மூன்றாவது இடம் சவித்ரி ஜிந்தால் அண்ட் குடும்பம், உலோகங்கள் மற்றும் சுரங்கத்துறை, நாற்பது புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் சொத்து மதிப்பு. நான்காவது சுனில் மித்தல் அண்ட் குடும்பம், ஏர்டெல் நிறுவனத்தின் தலைவர், தொலைத்தொடர்பு உலகின் சக்தி வாய்ந்தவர், முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர். ஐந்தாவது சிவ் நடார், எச்.சி.எல் டெக்னாலஜிஸ் நிறுவனர், முப்பத்து மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் செல்வத்தின் சின்னம். ஆறாவது ராதாகிஷன் தமானி, டிமார்ட் சூப்பர் மார்க்கெட் நிறுவனர், இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் வெற்றிகரமான வணிகர். ஏழாவது திலீப் சங்க்வி, சன் பார்மசூட்டிக்கல் நிறுவனர், இருபத்து ஆறு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் செல்வம். எட்டாவது பஜாஜ் குடும்பம், பன்முக தொழில் குழுமத்தின் தலைவர், இருபத்து ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் சொத்துடன் முன்னணியில். ஒன்பதாவது சைரஸ் புனாவாலா, சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவின் தலைவர், இருபத்து ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் டாலர் மதிப்பில் இந்தியாவின் மருந்து மன்னன். பத்தாவது குமார் மங்களம் பிர்லா, ஆதித்ய பிர்லா குழுமத்தின் தலைவர், இருபது புள்ளி ஏழு பில்லியன் டாலர் சொத்து மதிப்பு. இவர்கள் அனைவரும் இந்தியாவின் பொருளாதார வலிமையின் சின்னங்கள். இந்த தீபாவளியில் அவர்களது வெற்றியைப் போல நம் வாழ்க்கையிலும் ஒளியும் செழிப்பும் பெருகட்டும். உறவுகள் மலரட்டும், மகிழ்ச்சி பெருகட்டும், செல்வம் சூழட்டும். இனிய தீபாவளி வாழ்த்துகள். இவர்களில் உங்களுக்கு பிடித்தவரை கமெண்ட் செய்யவும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.